ஏர் பின்னது உலகு அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னார். அப்படின்னா உலகத்தில் எவ்வளவோ மாறுதல்கள் நடக்குது, எவ்வளவோ முன்னேற்றங்கள், அட்வான்சஸ்லாம் நடக்குது. பட் என்ன இருந்தாலும் இந்த உலகத்துக்கு அடிப்படை ஏர். ஏன்னா அதுதான் சாப்பாடு கொடுக்கறது. அந்த மாதிரி காவல்துறைக்கு எது அடிப்படை? காவல்துறை இப்போ நிறைய சொ- சொன்னாங்க இல்லையா, பாராட்டுகள் அதிகாரிகளுக்கு எனக்கு அப்படின்ட்டு. இதற்கு அடிப்படை என்னன்னா, இந்த காவல்துறை எதை சுற்றி இயங்குகிறது அப்படின்னா குடும்பத்தை சுற்றி. ஓ எந்த ஒரு காவல் அதிகாரினாலும் சரி, அவர் வந்து இந்த அவரோட ஒர்க்கை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் என்னவா இருக்குன்னா அவரோட குடும்பம். குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனைனா அவர் வெளியே போய் அதை பண்ண முடியாது. அதனால் இந்த பொங்கல் விழா நம்ம பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நியூ இயராக இருக்கட்டும், தீபாவளி எதாக இருந்தாலும் காவல் அதிகாரிகளும் சரி ஆளுநர்களும் ரோட்டில் இருப்பாங்க. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு, பந்தோபஸ்து கொடுக்கறதுக்கு இருப்பாங்க. அதனால தான் அந்த பொங்கல் விழா மாத்திரம் அட்லீஸ்ட்டு குடும்பத்தோடு கொண்டாடணும் அப்படின்றத நம்ம காவல்துறையில் உறுதி செஞ்சுட்டு வரோம். இந்த வருடமும் அதே மாதிரி எல்லாரும் பொங்கல் விழாவை அந்தந்த குடும்பத்தோடு அவங்களோட கொண்டாடணும். அதோட ஒரு நிகழ்ச்சி தான் கொச்சின் ஹவுஸில் நீங்கள் இப்போ கொண்டாடிட்டு இருக்கிறது. இந்த விழாவில் உங்களோட கலந்துக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி எனக்கு. அஹ் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள். Thank you.